தலைவிதியை மாற்றக்கூடிய இடம்தான் ஜீவசமாதி. கடவுள் வந்து ஒரு வியாபார பொருள் அல்ல நண்பர்களே. கண்மூடித்தனமாக கோவிலுக்கு சென்று எனக்கு இப்படி நடந்தால் நான் இது தருகிறேன் அதை தருகிறேன் என்று தான் நிறைய பேர் வந்து சாமிக்கிட்டே போய் கேட்குறது. இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சால் தான் லைஃப் செட்டில் ஆகும் வந்து தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்த்து வச்சா தான் கௌரவமாக வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு நிம்மதியை கொடுக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கர்ம வினைக்காக அனுபவிக்கிறதுக்காக தான் நம்மள் எல்லாமே இந்த பூமியில் பிறந்திருக்குது. அந்த ஒரு பகுத்தறிவு தான் நமக்கு ஃபஸ்ட்டு வேணும். அந்த ஒரு தெளிவு இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையை வந்து நிம்மதியாக வாழ முடியும். இங்கே பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. நம்ம எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வந்து சேர்ந்தாலும் அதெல்லாம் நம்ம கர்ம வினைகளை தீர்ப்பதுக்கு தான் வந்துள்ளது என்பதை உணர்ந்து நாம் அறிவோடு, அந்த ஒரு அறிவோடு ஜீவசமாதிகளுக்கு சென்று வணங்கி வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் அதிசயமான பல நிகழ்வுகள் நடக்கும். நம்ம பிரச்சனையினால நம்மளை வெளியில் வரும். ஓகே நண்பர்களே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.